ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சிறுநீரை அடக்கி வைத்தால் உடம்பில் ஏற்படும் அதிபயங்கர டேஞ்சர். நம்மள பலரும் ஒரு சில சூழ்நிலையால சில நேரங்கள்ல சிறுநீர் கழிக்காம அதை அடக்கி வச்சுக்குவோம். சிலர் பொது கழிப்பிடங்கள்ல சிறுநீர் போவதற்கு தயங்குவாங்க. இதுல அதிகமா பாதிக்கப்படுறது பெண்கள் தாங்க. பொது இடங்கள்ல ஆண்களை போன்று பெண்களால சிறுநீர் கழிக்க முடியாம அவதிப்படுவாங்க. இந்த மாதிரி சிறுநீரை அடக்கிறதால உடல்ல பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஒரு நபர் தொடர்ந்து நீண்ட நேரம் சிறுநீரை அடக்கி வச்சாங்கன்னா அது அவங்களுடைய உடல் பாகங்களை சேதமடைய செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. சிறுநீரை அடக்கி வைக்கிறதால சிறுநீரகங்களின் அழுத்தத்தை அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம அதுல வடுக்கள் ஏற்படுவதால எதிர்காலத்துல கடுமையான சிறுநீரக நோய்களுக்கு வழிவகுக்கும்னு சொல்லப்படுது. அதோட சிறுநீரை அடக்கிறதால அது சிறுநீரக கல்லா மாறலாம் அப்படின்னு சொல்லியும் எச்சரிக்கிறாங்க. சிறுநீரை அடக்கி வைக்கிறதால சிறுநீர் பையில அழுத்தம் அதிகரிக்கணும், வலியை ஏற்படுத்தணும்னு சொல்றாங்க. இந்த வலி சிறுநீரகத்துல அடையலாம். இந்த சூழ்நிலையால ஒருவர் சிறுநீரை கழிச்சதுக்கு அப்புறமா வலியிலிருந்து நிவாரணம் பெறுவாங்க. இந்த வலியிலிருந்து நிவாரணம் பெற்றாலும் எதிர்காலத்துல கடுமையான சிறுநீரக நோய்களுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கறத நினைவு வச்சுக்கணும்னு சொல்லப்படுது. சிறுநீரை அடக்கி வைக்கிறதால சிறுநீர் பையனுடைய அளவு அதிகரிக்கலாம். அதோட அதோடைய சதைகளை விரிவுபடுத்தலாம். அந்த மாற்றங்கள் சிறுநீரை கட்டுப்படுத்தும் திறனை பாதிக்குது. சிறுநீரை அடக்கி வைக்கிறதால பல சூழ்நிலைகள்ல சிறுநீரை வெளியிடுவதும் பிளாடருக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இந்த சிக்கல் நம்மள அறுவை சிகிச்சை வரைக்குமே கொண்டு போய் விட்டுறலாம். சிறுநீரை அடக்கி வைக்கிறதால சிறுநீர் பாதை நோய் தொற்று ஏற்படும் அப்படிங்கிற பயமும் இருக்கு. உண்மையில கழிப்பறை சுத்தமா இல்லாம இருக்கக்கூடிய பட்சத்துல நாம அங்க சிறுநீர் கழிக்க போகும்போது பாக்டீரியா வளர வாய்ப்பு கிடைக்கக்கூடும். இது சிறுநீரக பை வரையிலும் பாதிக்கலாம். இந்த தொற்று பல தீவிர நோய்களை ஏற்படுத்துங்கிறதும் குறிப்பிடுற விஷயமா இருக்கு.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.